கூட்ட நெரிசல் வழக்கு குறித்து விசாரணைக்காக டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் இரண்டாவது நாளாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் முன்னிலையாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு செப்டம்பர் 27ஆம் திகதி கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்தி வருகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் பலரிடம் விசாரணைகள் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த 12ஆம் திகதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயிடம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் கூட்ட நெரிசல் குறித்து சுமார் 7 மணி நேர விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணையின் போது சுமார் 100க்கும் அதிகமான கேள்விகள் விஜயிடம் கேட்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முதல்கட்ட விசாரணைகள் முடிந்த நிலையில் மீண்டும் அவரை 2026 ஜனவரி 19ஆம் திகதி இன்றைய தினம் டெல்லியில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சிபிஐ விசாரணைக்காக இரண்டாவது முறையாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேற்று மாலை 4 மணிக்கு தனி விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டு சென்றிருந்தார். இந்நிலையில் டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் விசாரணைக்காக விஜய் இன்றைய தினம் மீண்டும் முன்னிலையாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது.